மஜ்னூன், பைத்தியமா, மூளை குழம்பிட்டா, சும்மா உட்கார்ந்தவரு ஸ்கூல் கூட போகல, கதவை தட்டி நான் இறை தூதரை ஏத்துக்கோங்கண்டா எப்படி ஏத்துக்கொள்றது, இப்படி கேட்க ஆரம்பிச்சாங்க. அதனால அல்லாஹ் இவர் இறை தூதர்னு சும்மா ஏத்துக்கோங்கன்னு சொல்லல, நிறைய காரண காரியங்களை வச்சு தான் ஏத்துக்கோங்கண்டா. உங்க வீட்டை தட்டுறவர் சும்மா தட்டிருப்பாரு. ரசூலுல்லாஹ் நிறைய மோஜிதாத்துகள் பண்ணினாங்க. ஒரு புறம் அல்லாஹ்வுடைய தூதர் இப்படிதான் பண்ணினாங்க. ஆரம்பத்தில் மக்கள்கிட்ட போறாங்க, ஏத்துக்கோங்கன்றாங்க. இதுக்கு பிறகு என்ன நடந்துச்சுண்டா, ரசூலுல்லாஹ் ஒரு கொள்கையில பிடிவாதம் பண்ணாங்க. சிலை பிழைகளை, சிலை சிலை வணக்கம் பிழைண்டாங்க, அது தப்புன்னாங்க. இறைவன் மேல இருக்கிறான், அவனை கண்டீங்களா, எப்படி அவனுக்கு உருவம் வடிப்பீங்கன்னு கேட்டாங்க. இப்படி எல்லாம் கேட்டு ரசூலுல்லாஹ் மக்களை நல்வழிப்படுத்த ஆரம்பிச்சாங்க. நல்வழிப்படுத்துற நேரம் அந்த கூட்டம் குழம்பிட்டாங்க. என்ன, எங்க அப்பம் பாட்டை எல்லாம் வணங்கினதை விட்டுட்டு விட சொல்றீங்களா, இங்க அல்லாஹ் மட்டும் வணங்க சொல்றீங்களா, முடியாதுன்ட்டாங்க. அவங்க எல்லாரும் ரசூலுல்லாஹ்வுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கினாங்க. அவங்க எல்லாம் ஒரு முடிவு செஞ்சாங்க, இவரை வாழ விட கூடாதுன்னு முடிவு செஞ்சாங்க. நாங்க இது எதுக்கு சொல்றோம் தெரியுமா? யோசிச்சு பாருங்க. இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன், பொறுமையாளரோட அல்லாஹ் இருக்கிறான். ஆயிரம் பிரச்சனை வரட்டும், பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க ஒருத்தர் உங்களுக்கு பக்கத்துல நின்றா நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, நீங்க ஏன் பயப்படுறீங்க? பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க? அல்லாஹ் சொல்றான், நபியே உங்களை கொல்ல போறாங்க, போங்க. எப்படி போகணும்? உங்க ஊர் மக்களை நேரத்தோட அனுப்புங்க. தொண்ணூறுகள்ல இந்த ஊர்ல ஒரே நாள்ல உங்களை அனுப்பினாங்க. உடுத்த உடுப்போட பேக்கோட நீங்க கிளம்பி போனீங்க. எதுக்கு போனீங்க? உசிரி இருந்தா போன சொத்தை திரும்ப சம்பாதிக்கலான்னு. சஹாபாக்கள் அப்படிதான் போனாங்க. எல்லாம் காலி போங்கன்ட்டாங்க, அனுப்பிட்டாங்க. ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க. அல்லாஹ் சொன்னா, நபியே நீங்க போகாது, நீங்க இருங்க. நான் கேட்கிறேன், யாருக்காக பகை வந்துச்சோ, யாரை கொல்லணும், யாருக்காக சண்டை பிடிக்கிறாங்களோ அந்த நபி அல்லாஹ் உட்கார வைக்கிறான். சஹாபாக்கள் ஒரு பகுதி அனுப்பிட்ட நேரத்தோட நீங்க போங்க. அச்சுறுத்தல் நபிக்கு, இந்த சஹாபாக்களுக்கு. இப்ப ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க. சரி, என்ன என்ன நடந்திருக்கணும்? சரிப்பா, நீங்க எல்லாம் பொடிகார்டு மாதிரி இருங்க, எனக்கு தான் பிரச்சனை கூட. இல்லப்ப நீங்க முந்துங்க, அல்லாஹ் உங்களுக்கு அனுமதி தந்தா, எனக்கு அல்லாஹ் அனுமதி தரல, நான் இருந்து தான் ஆகணும் மக்கள்ன்ட்டாங்க. எனக்கு அல்லாஹ் மெசேஜ் தர காட்டி நான் இருக்கணும். இப்ப யார் இருக்குது? கொஞ்சம் தோழர்கள் இருக்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க, அலி பின் அபி தாலிப், கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. ஒரு பகுதி மதீனாவுக்கு போயிட்டாங்க, ஒரு பகுதி அபிசீனியாவுக்கு போயிட்டாங்க. இப்ப என்ன ஆகுது? ரசூலுல்லாஹ் அல்லாஹ் வகை அறிவிக்கிறான், நபியே கிளம்புங்க. எப்ப கிளம்புங்கன்றா? எல்லாம் சேர்ந்து மஷூரா, இவர் கை பலகீனமாயிட்டு இப்ப, ஏன்னா இவரோட இருந்த சகாக்களே போயிட்டாங்க, அனுப்பி வச்சிட்டார் இவரு. இவர் எப்படிப்பட்ட ஆள், இவருக்கு மூளை இருக்குதா, இவரையாவது இருந்தா பிரபாகரன் என்ன செஞ்சான்? வெள்ளமுள்ளி வாய்க்கால்ல லாஸ்ட் மக்களை எடுத்து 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 அவனோட மக்களை வச்சு கொண்டான். ஏன்? அந்த மக்கள் இருந்தா தான் அவனுக்கு பாதுகாப்பு. சோ அவன் லாஸ்ட் வரைக்கும் சஹாக்களை விடல, சஹாக்கள் அவன் பக்கத்துல நிக்கணும். ரசூலுல்லாஹ் என்ன பண்ணிட்டாங்க, சஹாபாக்களை முன்னாடி அனுப்பி, நீங்க போங்கம்மா, அல்லாஹ் என்னோட இருக்கிறான். காஃபிர்களுக்கு இப்போ ஒரு சான்ஸ், இவரை கொன்றுவோம், இவரை காலி பண்ணுவோம். நைட் மஷூரா பண்றாங்க. ஏழு வானத்திலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மெசேஜ் அனுப்புறான். என்ன மெசேஜ் அனுப்புறான்? நபியே நீங்க போங்க. எப்படி போகணும்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவோட போகணும். என்ன, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு கிட்டத்தட்ட ஒன்பது நாள். சிம்பிளா வலை போடி பிடிக்கலாம். இவங்களுக்கு மட்டும்தான் ரோட் தெரியுமா? மத்த யாருக்கும் ரோட் தெரியாதா? இங்க இருந்து நான் நடந்து போறேன்னு வைங்க, அல்லது ஸ்லோவா போற ஒரு வாகனத்துல போறேன்னு வைங்க, நான் போனா எப்படி போவேன்? என்ன பிடிக்கல, முருகனுக்கு போற வழியில நீங்க பிடிக்க மாட்டீங்க, சிம்பிளா பிடிப்பீங்க. நீங்க ஊருவாசிகள். ரசூல் அபூபக்கர் நைட்டுக்கு வர்றாங்க, வாங்க போவோம் அப்படின்ட்டாங்க. அல்லாஹ் சொல்ற, நபியே உங்களை நான் பாதுகாப்பேன், உங்களுக்கு நான் பாதுகாப்பேன். ஏழு மண்டை ஏதாவது பண்ண பார்ப்போம். பிரச்சனையை உச்ச கட்டத்துக்கு அல்லாஹ் எடுப்பான். எடுத்து போட்டு அவன் இருக்கிறான் என்பதை காட்டுவான். இதான் அல்லாஹ்வோட சுன்னா. அல்லாஹ்வோட வழிமுறை என்ன? உலகமே சேரும், கொல்லுவோம் கொல்லுவோம். இல்ல, மதீனாவுக்கு வந்தாங்க. பத்ர்ல அபூஜகல், உத்துபா, ஷைபா, உமையா, மக்காவுடைய தலைவர்கள் காலி, வந்த எல்லாம் காலி. ரசூலா கிட்ட போய் கேக்குறாங்க செத்த உடம்புகள்ட்ட, ஹல் வஜத்தும் மா வஅத ரப்புக்கும் ஹக்கா, உங்க ரப்புடைய வாக்குறுதி உண்மைன்னு இப்ப புரியுறீங்களா? செத்து போயிட்டாங்க. மக்காவுடைய தலைவர் காலி. ரெண்டா உஹது அவ்வளவு தூரத்துல இருந்து வர்றாங்க. எதுக்கு வந்தாங்க தெரியுமா? அபூஜகல் மகன் இக்ரிமா பின் அபூஜகல், அபிஜகல் வாரான். யாரு? இக்ரிமா வாரான். வாப்பாவை கொண்டியா கொல்லுவேன். கிட்ட வந்தார்கள், அடித்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய பல்லு உடைஞ்சிச்சு, நெத்தியால ரத்தம் போகுது. வல்லாஹு யஸ்முக மினன் நாஸ், நபியே மனிதர்கள்ட்ட இருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். ரசூலுல்லாஹ் லாஸ்ட் வரைக்கும் அவங்க வீட்டுல மௌத்தாகிறாங்களே தவிர அவர்களை தேடினார்கள். பத்தாயிரம் பேர் பட கிளம்பி வந்தாங்க. அஹ்ஸாப் பத்தாயிரம் பேர். அவங்களுக்கு என்ன வேணும்? மதீனாவை ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. இவரை வாழ வைக்க கூடாது, இவரை காலி பண்ணணும். எப்படி இருக்கு உங்க ஊரை ரவுண்ட் அப் பண்ணிடலாம், சாவடி போண்டு. ரசூல் எப்படி நிக்கிறாங்க? அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா ரசூலுல்லாஹ்வை பாதுகாக்கிறான். உங்களுக்கு புரியுதா? அல்லாஹ் கைவிட்டானா பாதுகாத்தானா? இப்ப சொல்றேன், வல்லாஹி எனக்கும் உங்களுக்கும் பிரச்சனை நிக்காது. சஜதாவுல உளுந்த எங்களை அல்லாஹ் ஒரு நாளும் கைவிட மாட்டான். பிரச்சனையோட முடிவு சுகமா இருக்கு. நாங்க அல்லாஹ்வை மறுத்து போனா பிரச்சனையோட முடிவு கசப்பா இருக்கு. தாங்குற இதயத்தை தருவான் அல்லாஹ்.
தாக்கு பிடிக்கிற சக்தியை தருவான் அல்லாஹ். ரசூலுல்லாஹ் கையில குழந்தை ஜனாசா, இப்ராஹிம் மௌத்தா போறாரு, கடைசி ஆம்பளை புள்ள. ரசூலுல்லாஹ் இப்ராஹிம் ஏன் பேர் வச்சாங்க? இப்ராஹிம் நபி மாறி வரணும், அவ்வளவு இறக்கும். குழந்தைய கொண்டு வராங்க, பதினெட்டு மாசம் ஒன்னரை வயசு, மூச்சு திணறது குழந்தை. ரசூலுல்லாஹ் கையில குழந்தை, கண்ணால ஓடுது ரசூலுல்லாஹ். ஏண்டா லாஸ்ட கிடைச்ச ஆம்பளை புள்ள, அப்துல்லா முடிஞ்சு காசி முடிஞ்சு இப்ராஹிம் இது லாஸ்ட கிடைச்ச ஆம்பளை புள்ள. ரசூலுல்லாஹ் கண்ணால ஓடுது. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க நீங்க துனியா களமாட்டீங்களே, ஆஹிராவுக்கு அழுவாரு ரசூலுல்லாஹ். அவங்க சொன்னாங்க, யர்ஹம் யுர்ஹம், இரக்கம் காட்டினால் இதுக்கு இரக்கம் காட்டினா அங்க இரக்கம் கிடைக்குமாண்டாங்க. என்னாச்சு? ரசூலுல்லாஹ் ஜனாசாவை அடக்கினாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வை இன்னும் நெருங்கினாங்க. ஏன்? அந்த கல்புக்கு நிம்மதி அல்லாஹ் இறக்கி இருந்தான். ஜனாசாவை கையில வச்சு உங்க ஊர்ல யாராவது பயான் பண்ற மௌலவியை காட்டலுமா? திடீர்னு சூரிய கிரணம் வந்துட்டு இருட்டாச்சு. மக்கள் பேசுறாங்க, ரசூலுல்லாஹ் மகன் மௌத்துக்கு வானமே துக்கம் அனுஷ்டிக்குதுப்பா. ரசூலுல்லாஹ் எழும்பி சொல்றாங்க, ஜனாசா கையில இருந்தா யாராவது இந்த நேரத்துல பயான் பண்ணுவாங்களா? எதையாவது பேசி தொலையட்டும். ரசூலுல்லாஹ், மக்களே பொய் சொல்லாதீர்கள், என் மகன் மரணத்துக்கும் இந்த சூரிய கிரணத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னாங்க ரசூலுல்லாஹ். அது அல்லாஹ்வின் விதி பிரகாரம் அப்பப்ப நடப்பது. யாரு சூரிய கிரணத்தை சந்திக்கிறீர்களோ அவர் தொழட்டும், அவர் துஆ செய்யட்டும், அவர் தர்மம் செய்யட்டும். மூன்று விஷயங்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. யாராவது குழந்தைகளை இழந்து கையில இருந்தா ஜனாசா கையில பயானா வரும், வாயில பயானா வரும். அவங்க கல்வி எவ்வளவு நிம்மதியால இருந்தா, பூரிப்படைந்திருந்தால் எப்படி அந்த வார்த்தைகள் வரும் பெரியவர்களே. அதனால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் எப்பொழுதும் என்ன உங்களுக்கு சொல்றேன், எனக்கும் உங்களுக்கும் சேர்த்து, இந்த உலகத்தில் எந்த மனிதனுக்கும் பிரச்சனை வராத ஒரு நாள் வராது. நீங்க கற்பனை பண்ற சம்பளத்திலேயோ பணத்திலேயோ வீடுலையோ வாசல்லையோ தோட்டத்திலேயோ துறவுலையோ வேற எதுலையோ உங்களுக்கு நிம்மதி கிடைக்காது. ரஹ்மான் உங்களோட இருந்தால். அவன் சொல்றான், வலனபுலுவன்னக்கும் பிஷைஇன் மினல் கௌஃப் வல் ஜூ வனக்ஸின் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸ் வஸ்ஸமராத் வபஷ்ஷிரிஸ் சாபிரீன். உங்களை நாங்க சோதிப்போம். எப்படி? கொஞ்சம் பசியை தருவோம், பயத்தை தருவோம், நாலு பேரை மூணு பேர் ஆக்குவோம், எல்லாத்தையும் குறைப்போம், உங்க தோட்டம் துறவுல குறைச்சுப்போம். இப்படி எல்லாம் சோதிக்கிற நேரம் வபஷ்ஷிரிஸ் சாபிரீன், நபியை ரகசியத்தை சொல்லித்தாரே, பொறுமையா அல்லாஹ் என்ன கைவிட மாட்டான், என் ரப்பு என்ன கைவிட மாட்டான், ஒரு நாளும் கைவிட மாட்டான். யாரு நம்புறார்களோ அவங்கள்ட்ட போய் சுபசோபனம் சொல்லுங்கள், அவர்கள் என்னை கண்டுகொள்வார்கள். நபியே ஃபபஷ்ஷிரிஸ் சாபிரீன், அவர்கள்ட்ட போய் சுபசோபனம் சொல்லுங்க. அல்லாஹ் பிராடோ வச்சவங்களுக்கு சுபசோபனம் சொல்லி அனுப்பல, யாரு இழந்துட்டு என் ரப்பு என்ன விட மாட்டான், அவன் எனக்கு பாதுகாப்பு, அவன் நிச்சயமா எனக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் என்று நம்புறானோ நபி அவர்களை நான் கைவிட மாட்டேன், ஒரு நாளும் இல்லை. இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். அதனால் தான் உலகத்தில் எனக்கு தெரியாது, கடைசி நேரம் பல்லு விளக்கிட்டு மௌத்தா போன ஒரு ஆள் உங்களுக்கு தெரியுமா? மூளை பல்லு விளக்கிட்டு மௌத்தா போன ஆட்கள் இல்ல. உலகத்தில் எக்கச்சக்கமா வாழ்ற டைம் அந்த பெர்ஃபியூம், இந்த பெர்ஃபியூம், அந்த பிரஷ், இந்த டூத் பேஸ்ட். ரசூலுல்லாஹ்வோட ஒரு வழக்கம் இருக்குது, அவங்க வீட்டுல இருந்து பாங்கு சத்தம் கேட்க போகல மிஸ்வாக் பண்ணுவாங்க. ஆயிஷா நாய் சொல்லுவாங்க, என்னுடைய கணவர் வீட்டுக்கு வருவார், அப்பொழுதும் பல்லு துலக்குவார். ரசூலுல்லாஹ் ரொம்ப சுத்தம், அவ்வளவு வாசம். அவங்க தான் கொண்டே ரசூலுல்லாஹ்வுடைய முடி ரொம்ப இந்த அளவுக்கு இருக்கும், தலையை வாரி ரசூலுல்லாஹ்வுக்கு நடுவால் பிளந்த ஆயிஷா நாய் வால் வாரி விடுவாங்க. அந்த ரசூலுல்லாஹ்வுடைய லாஸ்ட்டை சொல்றேன். ஆயிஷா நாய் வீட்டுல ரசூலுல்லாஹ் மடியில்